இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ரகுராம் இருக்கார்ல, ரகுராம் வந்து கதிரை வந்து வீட்டை விட்டு துரத்துற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கோர்ட்டில் வந்து நம்ம கதிர் இருக்கார்ல, அவர் வந்து எனக்கு வந்து டைவர்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் கிடையாது, என் பொண்டாட்டி வந்து தனம் தான், அவங்க கூட தான் நான் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன், எங்களை தயவு செய்து பிரிச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே பார்த்துக்கிட்டோம் ரகுராமுக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. அங்கே பார்த்தா நீதிபதி வந்து கேட்குறாங்க, என்னப்பா டைவர்ஸ் பண்ண டைவர்ஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்கே வந்து வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மேடம், நான் தெரியாமல் வந்துட்டேன், எனக்கு இப்போ வந்து தனம் வேணும், என் பொண்டாட்டி தனம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ரகுராம் வந்து எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு, டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, வீட்டில் இருக்கும்போது வந்து எனக்கு டைவர்ஸ் வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டையில இங்கே வந்துக்கிட்டு மாற்றி பேசிக்கிட்டு இருக்க, உன்னை பாரு சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசப்பட்டு அந்த இடத்துல கோவப்பட்டு கத்துற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. நீதிபதி வந்து திட்டுறாங்க, இங்கே பாருங்கள் சார், இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது, வெளியில் பொது இடம் கிடையாது, சரியா, இது கோர்ட், அமைதியாக உட்காருங்க, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் வந்து அமைதியாக உட்காந்துடுறாங்க. சிவராம் வந்து அண்ணே இருண்ணே, என்ன நடக்குன்னு பார்ப்போம், அமைதியாக இருங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரை வந்து அந்த இடத்துல உட்கார வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நீதிபதி வந்து சொல்கிறாங்க, ஏம்மா உனக்கு என்னம்மா, நீ வந்து மனப்பூர்வமாக வந்து டைவர்ஸ் கேட்டு வந்திருக்கியா, இல்லைன்னா உங்கள் அப்பா வந்து உன்னை கட்டாயப்படுத்தி டைவர்ஸ் பண்ண சொல்கிறாரா அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிபதி வந்து கேட்காங்க. அதுக்கு தானே வந்து சொல்கிறாங்க, இல்லை மேடம், முழு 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 மனசோட தான் வந்து நான் வந்து இங்கே வந்திருக்கேன், எனக்கு வந்து டைவர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி தனா வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் கதிர் வந்து இல்லை மேடம், என்னாலலாம் கொடுக்க முடியாது, காலம் எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, என்னோட பொண்டாட்டி வந்து தனம் தான், நூறு வருஷம் ஆனாலும் நான் அவ கூட தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த அழுதுகிட்டே சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. பாருமா, உன் மேலே வந்து அந்த பையன் அந்த அளவுக்கு பிரியம் வச்சுருக்கான், தயவுசெய்து வந்து அந்த பையனை வந்து புரிஞ்சுக்க பாருமா, உனக்கு வந்து நான் ஒரு மூணு மாதம் வந்து டைம் கொடுக்கேன், அது வரைக்குள்ள அந்த பையனை பற்றி பேசி பழகி நல்லா வந்து புரிஞ்சுக்க பாருங்கள், இப்படி ஒரு பையன் வந்து கிடைக்க மாட்டான், தயவுசெய்து வந்து வாழ்க்கை இழந்துடாத, வீட்டில் உள்ள சொல்கிற வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உன்னோட வாழ்க்கையை நீயே இழந்துக்கிறாத, அவ்வளோதான் சொல்லுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து ரகுராம் பயங்கரமான கட்டுப்பில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம இவர் வராருல, கதிர் வந்து வராரு. வந்தோடனே, டேய் என்னடா பெரிய இவன் மாதிரி வீட்டில் நல்லவன் மாதிரி அப்படி இப்படின்னு சொன்னேன், நான் வந்து டைவர்ஸ் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டேன், இங்கே வந்துட்டு பெரியவன் மாதிரி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க மாமா, க தனத்துக்கு வந்து என்னை பிடிச்சிருக்கு, அவள் என் கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்றா, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் அப்படி உன்னை பிடிச்சிருந்ததுன்னா அவள் என்கிட்ட சொல்லியிருப்பாளா, உன்னை பிடிக்காதனால தான்டா அவள் வந்து டைவர்ஸ் கொடுக்கணும்னு ஒத்துக்கிட்டா, வீட்டிலே பார்த்து சார் இங்கே வந்து அவள் வாழ்க்கையில் இடையில வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
டைவர்ஸ் கொடுக்கணும்னு ஒத்துக்கிட்டா. இங்கே பாரு, தேவையில்லாமல்.
உடனே வந்து நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க, இல்லை மாமா, அவளோட மனசுக்குள்ளே நான் இருக்கேன், இந்த மூணு மாதத்துக்குள்ளே அவள் மனசுலேருந்து நீ தான் என் புருஷன் அப்படின்னு நான் சொல்ல வைக்கலை, பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, இங்கிட்டு பார்த்தா ரகுராம் வந்து இந்த மூணு மாதத்தில் உன்னை டைவர்ஸ் வாங்கி உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்டல, நான் வந்து ரகுராம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தா எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க, என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்குறதுக்காக. நம்ம ரகுராமோட அப்பா அம்மா வந்து கேட்காங்க, எப்பா என்னப்பா நடந்துச்சு, அங்கே கோர்ட்டுக்கு போனீங்களே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவர் வந்து பொருளை வந்து நாலஞ்சு பொருளை வீட்டில் வந்து கோவத்தில் வந்து தள்ளி விடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன்? அவனுக்கு இனிமேல் இந்த வந்து இந்த வீட்டில் இடம் கிடையாது. தயவுசெய்து அவனை அந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருங்க. ஊருக்குள்ளேயும் என் மானத்தை வாங்கிட்டான். இப்போ பார்த்தா கோர்ட்டில் போய் மாற்றி மாற்றி பேசி என் மானத்தை வாங்கிட்டான். அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவனை ஃபஸ்ட் இந்த வீட்டில் விட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பிடிச்சி வெளியில் அனுப்புகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே பார்த்தா நம்ம ஜானகி வந்து தடுக்கிறாங்க. ஏங்க நிப்பாட்டுங்க, என்ன நினச்சி சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எல்லாத்துக்கு காரணமே நீ தான், உன்னால தான் வந்து இந்த பிரச்சனை இவ்வளோ அளவுக்கு வந்திருக்கு, தயவுசெய்து போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிவராம் வந்து தடுக்கிறாங்க. அண்ணே அண்ணே பொறுமையாக இருங்கண்ணே, தயவுசெய்து கோவப்படாதீங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் சிவராம், இவன் என் கண்ணு முன்னாடி நிற்கக்கூடாது, அவனை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது, இவனை தயவுசெய்து இந்த இடத்த விட்டு போக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கதிர் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. எங்க என்னங்க நடந்துச்சு, தேவையில்லாமல் எதுக்குங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். நீ எதுவும் பேசாத என்கிட்டன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தா ஜானகி வந்து வாய மூடுறாங்க. அண்ணே எதுக்குண்ணே இவனெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வந்த, இவனெல்லாம் அப்படியே அடித்து துரத்தி விட்டுருக்கணுண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ வேற புரியாமல் பேசாதடி, தயவுசெய்து வாயை மூடிட்டு உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் வந்து பத்மாவை திட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா ரகுராம் வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்கார், இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.